ஆன்மீக பக்தர்களுக்கு ஆலத்தூர் சவுந்தரநாயகி அம்பிகா சமேத எறும்பீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் மயிலாடுதுறை திருவாரூர் மார்க்கத்தில் பேரளம் என்கிற ஊரிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில், திருமீயச்சூர் லலிதாம்பிகை ஆலயத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் ஒவ்வொரு வருடமும் மகா சிவராத்திரி அன்று 1,00,008 தீபம் அதை ஏற்றும் 15 வருடங்களாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். மகா சிவராத்திரி அன்று மாலை 6 மணி அளவிலே இந்த தீபம் ஏற்றும் விழா நடைபெறுகிறது. பக்தர்கள் இதை காண கண்கோடி வேண்டும். பக்தர்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவராத்திரி அன்று இந்த 1,00,008 தீபத்திலே தரிசனம் செய்து கொண்டு இறையருள் பெற வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.